வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமாவெங்கட். ஒரு ஜாதகத்துல குரு பலன் இருக்குதா இல்லையா, இல்லைன்னா அவங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நிறைய பேருக்கு மனசுக்குள்ளே ஓடின்னு இருக்கும். குரு பலன் இருந்தாதான் திருமணம் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட இருக்குது. எப்போதுமே குரு பகவான் யாரு, அவர் எந்த செயல் செய்ய போறாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக நம்ம லக்னமாக பார்க்கும்போது அந்த மிதுன லக்னத்துக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா அவர் 7க்கும் 10க்கும் ஆதிபத்தியம்னு சொல்லலாம். அந்த குரு பகவான் ஜாதகத்துல நன்றாக இருந்தால் திருமணம் சார்ந்த உறவுகள் நல்லா இருக்குமான ஒரு கேள்விங்கிறது கேட்பாங்க. இப்ப இதே மிதுன லக்னம் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கிட்டோம். குரு 5ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. 7ஆம் அதிபதி 5ல இருந்ததுன்னா காதல் திருமணத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். சரி, திருமண உறவு சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். ஆனா ஜாதகர் தொழில் சார்ந்த விஷயத்துல அங்க போராட்டத்தை சந்திப்பாரா, கடனை ஏற்படுத்தி கொள்வாரா, இல்லைன்னா அந்த மனசில்லாத மனசாக ஒரு வேலையை பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, இஷ்டப்படாம ஒரு வேலையை பார்க்கறது, அந்த செயல்களை நடத்துவாரானா கண்டிப்பாக நடத்துவார் அப்படிங்கிறது செய்யலாம். ஜாதகத்துல குரு பகவான் எந்த இடத்துல இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது இருக்குது. பிறக்கும் போது குரு நல்ல பாவகத்துல இருக்கிறாங்க, ஆனா இன்னைக்கு ALP லக்னத்திற்கு குரு பகவான் எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கணும். உதாரணமாக இன்னைக்கு சிம்ம லக்னமாக இருக்குது, குரு பகவான் நல்லவரா அப்படின்னா கண்டிப்பாக நல்லவர். அந்த 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சிம்ம லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல இருக்குது. இந்த பூர்வீக லாபத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக பூர்வீக லாபத்தைங்கிறது கொடுக்கும். மனைவி வந்த பின் செல்வம் அமையுமானா கண்டிப்பாக செல்வம் அமையும். முயற்சிகள் நல்லா இருக்குமானா கலத்திரம் சார்ந்த முயற்சிகள், ஒரு செய்யக்கூடிய கம்யூனிகேஷன் லெவல் நல்லா இருக்கும். ஆனா அந்த அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அந்த சிம்ம லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல அமரும் போது அந்த சொத்து பிரச்சனையை ஏற்படுத்துமா அப்படின்னா அங்காளி பங்காளி சொத்து பிரச்சனையை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்படிங்கிறது சொல்லலாம். சரிங்க, குரு நல்லவர் தானே, அவர் இந்த இடத்துல இருந்தா நல்லது தானே செய்வாரு, கண்டிப்பாக செய்வாரு. ஆனா எந்த காலகட்டத்தில் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும். இது அக்ஷய லக்னத்துல நம்ம அழகாக அருமையாக அப்படிங்கறது சொல்லலாம். இப்ப இந்த கடக லக்னம் ஒருத்தங்களுக்கு போகுது, குரு பகவான் 7ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, 6ஆம் அதிபதி 7ல உட்கார்ந்து இருக்கிறாரு, 9ஆம் அதிபதி 7ல உட்கார்ந்து இருக்கிறாருன்னு யாராட்டி நினைச்சீங்க என்ன அப்படின்னா அவர் கடனை பெருக்குவாரு, பாக்கியத்தை கொடுப்பாரு, பாக்கியத்துல பிரச்சனை பண்ணுவாருன்னு ஒரு சிந்தனை இருந்தது அப்படின்னா இந்த கடன் பிரச்சனையிலேருந்து ஒரு மாற்றம் பெரும் கடனாக ஏற்படுத்துவாரு. அதே மாதிரி இந்த மனைவி மூலமாகவே அதை ஏற்படுத்துவாரு. சிலருக்கு கோர்ட்டு கேஸ் வரையும் போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த கடக லக்னம் யாருக்கு போகுதோ அவங்களுக்கு 7ஆம் இடத்தில் மகர ராசியில் அமர்ந்த குரு செய்வாரானா கண்டிப்பாக செய்வாருன்னு சொல்லலாம். அதே மாதிரி ரிஷப ராசியில குரு இருப்பது அவ்வளோ சிறப்புங்கிறது கிடையவே கிடையாது. உடனே சொல்லுவீங்க சுக்கிரனுடைய வீட்டுல குரு உட்கார்ந்து இருக்கிறாரு அதனால நல்லது செய்ய மாட்டாரு அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இதே ஒருத்தங்களுக்கு துலா லக்னம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 6ஆம் அதிபதி குருன்னு சொல்லக்கூடியது 8ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்போ இந்த பிரச்சனை, ஒரு நோய், அந்த நோயை பெரிதாக்கக்கூடிய ஒரு தன்மை. சாதாரணமா எனக்கு ஒரு சின்ன வயிற்று வலி அப்படின்னா நான் அதை கவனிக்காம இருந்து எனக்கு சர்ஜரி வரைக்கும் போகக்கூடிய ஒரு தன்மை இருக்குமானா அங்க இருக்கும். சிலருக்கு வந்து வயிறு சம்பந்தப்பட்ட உபாதை அப்படிங்கிறது இருக்கும். பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்குமானா கண்டிப்பாக அங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி சிலர் இந்த துலா லக்னம் போறீங்க பாத்தீங்கன்னா இந்த ரிஷப லக்னத்தில் அமர்ந்த குருன்னு சொல்லக்கூடியவர் என்ன பண்ணுவாருன்னா சகோதர வழி உறவுகள்ல பிரச்சனை அப்படிங்கறத கொடுப்பாரு. குறுகிய கால நட்புன்னு சொல்லலாம். அவங்க மூலமான பிரச்சனை, நான் யாரு தம்பின்னு கூப்பிடுறேன், அவங்க மூலமாக பிரச்சனை அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே ஏற்படுத்துவாரு. எதையாட்டி ஒரு செயலை செய்ய போறேன்னு செஞ்சு அதை நான் கடன்ல மாட்டிப்பாரு. அதற்காக விரயம் செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். எனக்கு கை மேல பலன் சொல்லுவாங்க. இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு குரு அமர்ந்திருக்கும் போது அவங்களுடைய லக்னம், உதாரணமாக ALP லக்னம்ங்கிறது துலா லக்னமாக செல்லும் போது அந்த கை மேல பலன் கிடைக்கக்கூடிய காலங்கள்ல ஜஸ்ட் மிஸ் அப்படிங்கிறது அவங்க பண்ணுவாங்களான்னா பண்ணுவாங்க. ஏதோ பெருசா செய்ய போறேன்னு சொல்லிட்டு ஒரு அவமானங்கள் பிரச்சனைகளை இந்த குரு பகவான் ஏற்படுத்துவாரானா கண்டிப்பாக ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது சொல்லலாம். எங்களுக்கு வந்து ஜாதகம் தெரியாதுங்க, ஆனா குரு இந்த வீட்டுல இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு பார்க்க தெரியும். 12 பாவகங்களில் 12 ராசி கட்டங்களில் உங்க ஜாதகத்துல குரு பகவான் எங்க இருக்கிறாருன்னு பாருங்க. மீன ராசியில இருக்கிறாரு குரு. எப்படி இருக்கிறாரு தெரியுமா? எப்போதுமே இந்த மீன லக்னக்காரங்களுக்கு குரு வந்து நல்லதும் செய்வாரு கெட்டதும் செய்வாருன்னு சொல்லலாம். எந்த காலகட்டத்துல செய்வாரு. அதுவும் இந்த காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை உங்களுக்கு கொடுப்பாரா அப்படின்னா கண்டிப்பாக கொடுப்பாரு. எப்ப கொடுப்பாரு? கன்னியா லக்னம் போகும்போது அவங்களுக்கு காதல் சார்ந்த பிரச்சனை, திருமணம் சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறது அங்க இருக்கும். ஏங்க, கன்னியா லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி குரு, 4ஆம் அதிபதி குரு, அவர்தான் பிரச்சனையை கொடுப்பாரானா கண்டிப்பாக. கணவன் மனைவிக்குள்ள பிரிவு பிரச்சனைகள் சில காலங்கள் விலகி இருக்கக்கூடிய ஒரு தன்மையை கூட இந்த குரு அந்த ஜாதகருக்கு கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்க, Dhanusu லக்னம், லக்னாதிபதி குரு பகவான் நல்லா இருப்பாரா அப்படின்னா லக்னாதிபதி குரு பகவான் நல்லா இருப்பாரு. ஆனா ஜாதகருடைய முயற்சி, அந்த லாபம், அந்த சந்தோஷங்கிறது அதிகமாகவே இருக்கும், சூப்பரா இருக்கும். என்னன்னா 7ஆம் பாவக களத்திர ஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய புதன் ஒருவேளை அஷ்டமஸ்தானத்துல உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குரு என்ன பண்ணுவாருன்னா அவருக்கு உபகலத்திரம்னு ஒண்ணு கொடுத்து, அதாவது இளைய மனைவின்னு ஒரு நண்பர் நம்ம வகுப்புல சொன்னார், அந்த மாதிரி இளைய மனைவி அப்படிங்கறத ஒண்ணு கொடுத்து அந்த குடும்ப உறவுல பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் மட்டுமே அப்படிங்கறத சொல்லிக்கலாம். எப்போதுமே ஒரு குரு நம்ம ஜாதகத்துல 12 ராசி கட்டத்துல எங்க இருக்கிறாங்கன்னு பாருங்க. அதே மாதிரி கோச்சாரத்தில் குரு பகவான் பயிற்சி செய்யக்கூடிய காலங்கள் கூட அங்க பிரச்சனை வருமானா கண்டிப்பாக பிரச்சனை வரும். இதை எப்படி சொல்லலாம்னா, இப்போ கன்னியா லக்னம் யாருக்கு போகுதோ, எனக்கு ஒரு 6 மாசமா பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டை வந்துகிட்டே இருக்கு, எதுன்னே தெரியல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குரு ஜாதகத்துல நல்லா இல்லை அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. ஜாதகத்தில் நன்றாக இல்லை என்றாலும் கோச்சார கிரகம் அதோட வேலையை பார்க்குமானா கண்டிப்பாக பார்க்கும். அதே மாதிரி மிதுன லக்னம் யாருக்கு போகுதோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் நல்லா இருக்கிறாரு, ஆனால் அந்த தொழில் சார்ந்த அழுத்தத்தை உங்களுக்கு கொடுப்பாரானா கண்டிப்பாக கொடுப்பாரு அப்படிங்கிறது தெரியும். இன்னைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத கவனிங்க. அதுக்கப்புறம் உங்க ஜாதகத்துல குரு பகவான் எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத எடுத்து பாருங்க. நல்ல புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும். நன்றி.